அதிலே நான் கம்பனில் கரைந்தேன் என்று ஒரு பகுதி எழுதியிருக்கிறேன். அது வேறு ஒன்றுமல்ல, டெல்லி கம்பன் கழகம் தொடங்கப்பட்டதனுடைய வித்து எங்கே தொடங்கியது என்பதை இதில் இருந்து தொடங்கப்பட்டது வரைவுக்கான ஒரு வரலாறாக அதை நான் எழுதியிருக்கிறேன். நாளைக்கு அந்த நூல் வெளியிடப்படுகிறது. சிவகுமார் அண்ணா அவர்கள் இல்லை என்றால் தில்லி கம்பன் கழகம் இத்தனை சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்க முடியாது. அவருக்கு நான் வாழ்நாள் எல்லாம் கடமைப்பட்டிருக்கிறேன். கம்பன் என்று சொன்னாலே இந்தியா மாத்திரமல்ல, உலகமெங்கிலும் அது கம்பவாரிதி ஒருவர் தான். கடந்த ஆண்டு அவருக்கு நாங்கள் தவசீலர் என்று ஒரு விருது கொடுத்தோம். அதற்கு பிறகு ஒரு நாள் பேராசிரியர் ஞானசம்பந்தன் அவர்கள் என்னோடு பேசிக் கொண்டிருந்தார். அப்போ அவர் கேட்டார், திடீர்னு எங்களுடைய பேச்சு கம்பவாரிதி அவர்களை பற்றி திரும்பியது. அவர் கேட்டார், சார் இந்த ஐயாவுக்கு ஒரு விருது கொடுத்தீங்களா, அது என்ன சார்னார். தவசீலர் என்ன? நீங்கள் நம்புங்கள், அவர் அப்படியே அவர் சொன்னார், சார் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. காரணம் என்ன தெரியுமா? இந்த விருதுக்கு உலகத்திலேயே தகுதியான ஒரே நபர் கம்பவாரிதி இலங்கை ஜெயராஜ் அவர்கள் தான். உங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கிடைச்சதுன்னா கொழும்புக்கு போனீங்கன்னா ஐயாவினுடைய இல்லத்துக்கு போங்க. நான் அதை ஒரு சொர்க்கமாக அனுபவித்தவன். சமீபத்திலே அகில இலங்கை கம்பன் கழகத்தினுடைய மாநாட்டிலே கலந்து கொள்வதற்காக நான் சென்றிருந்தேன். நிகழ்ச்சிகளெல்லாம் நாலு நாள் முடிஞ்சுது. கடைசியாக ஊருக்கு திரும்புகிற அன்னைக்கு காலையில் அவங்க இல்லத்துக்கு நான் சாப்பிட போனேன். அங்கே அந்த இலங்கையில் வந்து பிரதானமான உணவுன்னு சொன்னால் உப்புமா, இல்லை அதாவது இடியாப்பமும் புட்டும் தான். எனக்கு என்னமோ அதில் பெரிய நாட்டம் கிடையாது இந்த ரெண்டுலேயுமே. போயிட்டாங்க, நான் பார்த்தேன். அது போக உப்புமா இருந்தது. சரி இன்னைக்கு இதை வச்சு சமாளிச்சிட வேண்டிதான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது ஐயா அவர்கள் கதவை திறந்து அவங்க அறையிலேருந்து வெளியில் வந்து என்கிட்ட வந்தாங்க. பெருமாள் ஐயா, உப்புமாவை ருசிக்காக மட்டும் ருசி பாருங்க, உங்களுக்காக நான் தோசைவா இருக்க போறேன்னாங்க. நான் உடனே என் தட்டை எடுத்துக்கிட்டு சமையல் அறைக்கு அவங்களோட போனேன். அவர்கள் தோசை வார்த்தை எனக்கு கொடுத்த பொழுது அங்கே நான் இலங்கை ஜெயராஜ் அவர்களை காணவில்லை, தாயுமானவரை கண்டேன். அதாவது வள்ளுவர் சொன்னார் இல்லையா, பண்புடையார் பட்டுண்டலகம் அக்கின்றில் மண்புக்கு மாய்வது மண் என்று. இவரை போன்ற மனிதர்கள் உலகத்திலே இன்னும் வாழ்ந்து கொண்டிருப்பதால் தான் இந்த உலகம் உயிரோடு உயிர்ப்பித்துக் கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. அது மாதிரி டத்தோ ஸ்ரீ சரவணன் அவர்கள், அவரை பற்றி நிறைய சொல்லலாம். ஆனால் ஒரே வாக்கியத்தை சொல்லணும்னா அவர் மலேசிய நாட்டு எம்ஜிஆர் அப்படின்னு தான் அவரை சொல்லணும்.
அந்த அளவிற்கு மலேசியாவிலே அவ்வளவு புகழ் பெற்றவர். கடந்த ஆண்டு தொடக்க விழாவுக்கு அவரை நான் அழைக்க எண்ணினேன். அவருக்கு ஒரு மாநாடு இருந்தது, அந்த தேதியிலே வர முடியவில்லை. எனவே கம்பன் திருவிழாவை தொடங்கி வைக்கின்ற பொறுப்பை அவரிடத்திலே கொடுத்தேன். அதற்கு பிறகு திரு சேதுக்குமணன் அவர்கள், கொஞ்சம் அதிக நேரம் எடுத்தாலும் இதெல்லாம் சொல்லாமல் விட முடியாது. ரொம்ப சாதாரண மனிதராக தெரியும் அந்த திரு சேதுக்குமணன் அவர்கள். அவர் எவ்வளவு பெரிய மனிதர்னா, இன்னைக்கு உலகத்தில் இருக்கிற நாடுகள்ல அவர் பாராத நாடுகளே இல்லை. இது உண்மை. இனிமேல் அவர் ஒரு நாட்டுக்கு போனோம்னா கொலம்பஸ் வந்து புதுசாக தான் ஒரு நாடை கண்டுபிடிக்கணும். அந்த அளவிற்கு உலகத்தில் அத்தனை நாடுகளையும் சுற்றியவர். காரைக்குடியில ஒரு பண்ணை வச்சிருக்கிறார் எல்லா மிருகங்களுக்கும். அதுல என்ன ஆச்சரியம்னா, அங்கே போனா குதிரையவும் அவர் கொஞ்சுகிறத பார்க்கறான், கழுதைகளையும் அவர் கொஞ்சுறார். எந்த வித்தியாசமும் பார்க்கறது இல்லை. அது மனிதர்களை தாண்டி அத்தனை விலங்குகளிடத்திலும் பறவைகளிடத்திலும் அன்பு செலுத்தக்கூடிய ஒரு மா மனிதர். நான் எப்ப அவருக்கு பேசினாலும் அவர்கிட்ட கேட்கறது, எந்த பிஸியா இருக்கீங்களா, எந்த ஊருலாம் கேட்க மாட்டேன். அண்ணா இப்ப எந்த நாட்டில் இருக்கீங்கம்மா? அவர் சொல்றார், இப்பதான் சியோல்ல இருந்து டோக்கியோ போய்கிட்டு இருப்போம் பாரு. அந்த அளவிற்கு உலகத்தை சுற்றி வரக்கூடிய ஒரு மாபெரும் மனிதர். மாதிரி திரு மரபின் மைந்தன் முத்தையா அவர்கள் நிறைய, அதாவது கம்பனிடம் சில கேள்விகள்னு நாளைக்கு அவர் ஒரு கவியரங்கத்தினுடைய தலைப்பு. அதுக்கு முன்னாடி எனக்கு அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கணும்னு ஆசை. அது என்னன்னா, அத்தனை பேருமே அவருக்கு நண்பர்கள் சார். எனக்கு ரொம்ப ஆச்சரியம். அவருக்கென்று சில கொள்கைகள் உண்டு, சில பாதைகள் உண்டு. ஆனால் அத்தனை பேராலும் நேசிக்கப்படக்கூடிய மனிதர் அவர். அத்தனை பேரையும் நேசிக்கக்கூடிய மனிதரும் அவர். அது ஒரு பெரிய சிறப்பு அவர்கிட்ட. திரு ராகவன் நாயுடு அவர்கள் இன்னைக்கு கம்பனுடைய படத்தை திறந்து வைத்திருக்கிறார். கம்பனுடைய படத்தை திறப்பது என்பது அது ஒரு பெரும் பாக்கியம். அது ஏன் அவருக்குன்னா, நான் கம்பன் கழகம் போன ஆண்டு நாங்கள் தொடங்கிய உடனே அவராகவே என்னை அழைத்து, அன்னைக்கு என்னைக்கு செய்தித்தாளில் வந்ததோ அவர் என்கிட்ட சொன்னார், எப்போ விழா நடத்துறீங்களோ என்னுடைய உதவி உண்டு, நிதி உதவியும் உண்டு, எல்லா வகையிலையும் உதவி உண்டுன்னு சொன்ன முதல் மனிதர் திரு ராகவன் நாயுடு அவர்கள். அதுக்காக தான் அவரை இன்னைக்கு கம்பன் படத்தை அவர் திறந்து வைக்கின்ற ஒரு வாய்ப்பு. இங்கே வந்திருக்கிற ஒவ்வொருவரை பற்றியும் நான் சொல்லணும்னா நிறைய நேரம் ஆயிடும். திரு டி வி ராஜன் அவர்கள், பர்வீன் சுல்தான் எல்லாம் நான் ரொம்பவே நான் ஒன்றும் சொல்ல தேவையில்லை. நாங்கள் அபுதாபிக்கு போயிருந்தோம் பாரதியை ஒரு பாரதி விழாவுக்கு. நான், பர்வீன் சுல்தானா, அப்புறம் தமிழருவி மணியன். ஒரு முக்கால் மணி நேரம் பாரதியை பற்றி பேசிட்டு அவங்க உட்கார்ந்துட்டாங்க. ஆனால் அந்த கூட்டம் எல்லாம் எழுந்து நின்னுது. அதுதான் பர்வீன் சுல்தானா.
அது மாதிரி என்னுடைய தம்பி சுரேஜமி அவர்கள் மஸ்கட்ல இருந்து வந்திருக்கிறார். அவருக்கு இன்னைக்கு கம்பன் பணிச்செம்மல் அப்படின்னு ஒரு விருது கொடுக்குறோம். இணைய வழியாக ஏராளமான நிகழ்வுகளை நடத்தி கொண்டிருக்கிறார். அவருடைய அதாவது ஒரு விஷயத்தை சொல்லிட்டு அஞ்சு நிமிஷத்துல அவர்கிட்ட வந்து எனக்கு ஒரு கவிதை வரும். அது எப்படி வருதுன்னே தெரியல. உண்மையாகவே ஒரு ஆசுகவி தம்பி சுரேஜமி அவர்கள். அவர்லாம் வந்திருக்கிறதுல எனக்கு மிகுந்த பெருமை. மும்பையில இருந்து திரு சாந்தாராம் நண்பர் அவர்கள் வந்திருக்கிறார். அது மாதிரி தங்கை குருஞானாம்பிகா அவர்கள் கோவையில் இருக்கிறார். ஒரு பல்கலைக்கழக பேராசிரியர். அவர் எழுதியிருக்கிற ஒரு கட்டுரை நாளை வெளிவரக்கூடிய சிறப்பு மலரில் இடம்பெற்றிருக்கிறது. கம்பனும் வானவியலும் என்று எழுதியிருக்கிறார். மிகச்சிறந்த கட்டுரை. எத்தனை நாள் அவர் அதற்காக உழைத்தார் என்று தெரியவில்லை. நண்பர் முகுந்தன் அவர்கள், அவரை பற்றி சொல்ல தேவையில்லை. ஏன்னா முகுந்தனை பற்றி சொன்னால் கொல்லன் தெருவில் ஊசி விற்கிற மாதிரி இருக்கும். நான் அவருக்கு அவருடைய உதவி என்பது நிறைய. சில விஷயங்களை வந்து நம்ம தனியாக கேட்கலாம். நான் ஒரு சில விஷயங்களை ப மேடை போட்டு இப்படி கேட்டுறலாம். எல்லாருக்கும் போல, எல்லா அமைப்புகளுக்கும் போல தில்லி கம்பன் கழகத்திற்கும் தமிழ் சங்கத்திலிருந்து ஒரு வாடகையாக ஒரு தொகை கொடுக்க இருக்கிறோம். இந்த நிறைந்த சபையிலே மு திரு முகுந்தன் அவர்களுக்கு என்னுடைய வேண்டுகோள், ஒரு நாற்பது ஆண்டு கால நண்பர் என்ற முறையிலும் அவர் தமிழ்ச் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் என்ற முறையிலும் எல்லா அமைப்புகளுக்கும் வாடகை நீங்கள் வாங்க, அது ஒரு தவறு கிடையாது. எல்லாம் நிய நியமிக்கப்பட்ட முறையில் வாங்கியிருக்காங்க. கம்பன் கழகத்திற்கு வாடகையை ஒரு பாதியாக குறைக்க வேண்டும் என்று உங்கள் அத்தனை பேர் சார்பாகவும், ஏன்னா அவர் சொன்னாருன்னா செயற்குழு கூட்டத்தில் எல்லாரும் ஒத்துக்கிடுவாங்கிற நம்பிக்கை எனக்கு உண்டு. அடுத்து திரு ராம்.